உழைக்கிறது மட்டும் போதுமானது. உழைப்பு குற்றம் இல்லை. உழவுலேருந்து தான் உழைப்பு வந்திருந்தாலுமே கூட, உழைப்பு நல்லது இருந்தாலுமே கூட, உழைக்கிறது மட்டும் வாழ்க்கையில் நிர்வாகம் திருநம். யார் நிர்வாகம் பண்ண பார்த்துக்கணும்? உங்களால் கடைசி வரைக்கும் உழைக்க முடியுமாங்க? 100 வயசு வரைக்கும் உழைக்க முடியுமா? முடியாது. உழைக்கிற போதே சேர்த்து வச்சு 100வது வயசில் நம்ம உழைக்க முடியாது, 50வது வயசில் உழைக்க முடியாது, 60வது வயசில் உழைக்க முடியாது. எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு வயசில் என்னால் என்ன பண்ண முடியாது. அதுக்கான பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதுக்கப்புறமா பிள்ளைங்களை குட்டியை மனைவியை பாதுகாக்கணும். யார் வேலை? இதெல்லாம் வேலை தான். கவனமாக இருங்க. இதில் வர குடிக்கிறது, தேவையில்லாத செலவு பண்ணுறது, ஊரை சுற்றுறது, சம்பாதிக்கிறது கொஞ்சோண்டு. 150 ரூபா சம்பளம் வாங்கி 60 ரூபாய் 80 ரூபாய்க்கு சாராயம் குடிச்சிங்கன்னா என்ன ஆகும்? 300 ரூபா சம்பளம் வாங்கி 150 ரூபா சாராயம் குடிச்சிட்டு போகிறீங்களே, நியாயமா அது? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏய், நீ இன்னும் குடிக்காத மாதிரி பேசாத என்ன அது? நான் குடிக்கிறதெல்லாம் காஸ்ட்லி சார், உன்னால் குடிக்க முடியாது. உழைக்கிற நீ குடிக்கூடாதுன்னு நான் சொல்லலை. உழைப்பு அதிகமாக்கிக்கோ, உழைச்சினே இருக்காத, கம்பெனி பண்ணு. நீயே ஏதோ ஒன்று ஒரு ஒரு எல்லாருமே ஒரு ஒரு குட்டி குட்டி முதலாளியாக இருங்க, நல்லா இருக்கலாமா இல்லையா? நான் சொல்கிறது நீங்கள் நல்லா இருங்க. நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு சிந்திங்க. வெறும் உழைச்சுன்னுக்கிறேன் போய் நான் பண்ணு அப்படிலாம் இல்லை. அந்த சட்டத்தை நீங்களே விற்க கற்றுக்கோங்க. ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுங்க, அதை நீங்களே விற்கவும் கற்றுக்கோங்க. அந்த லாபத்தை முழுமையாக அனுபவிக்கவும் கற்றுக்கோங்க. உங்களை நீங்களே கேளுங்க, உங்ககிட்ட பேசுங்க. யாரை கூட உங்களுக்கு பேசுறதுக்கே நேரம் இல்லாமல் ஓட வச்சுங்கிறான், உஷாராக இருங்க. உங்கள் ஞாயிற்றுக்கிழமை லீவு கொடுத்த உடனே போய் சினிமா ட்ராமா பார்த்துன்னு கறி மீன் சாப்பிட்டு நாடகம் ட்ராமா பார்த்துட்டு உங்களுக்கு நீங்களே கற்றுடுறீங்க. ஒதுக்கிட்டு அட்லீஸ்ட் நான் தியானம் பண்ண கற்றுக் கொடுத்தா என் கதை வேறு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் சண்டேனாச்சும் ஒரு 2 மணி நேரம் உங்களை கூட பேசுங்க. எனக்கு என்ன வேணும், என் தேவைகள்லாம் நான் சந்திச்சேன்னா நான் நல்லா இருக்கணும், உங்களை கூட பேசுங்க. யாரை கூட பேசுங்க? உங்களை கூட நீங்கள் பேசுங்க. ஒரு உழைப்பு முன்னேற்றத்தை தராது. நிர்வாகம் பண்ணிக்குவோம், கற்றுக்குவோம். வெறும் நிர்வாகமும் முன்னேற்றம் தராது. ஆனால் அவன் போய்ச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் நிர்வாகம் ஒருத்தன் பண்ண வரானாவே ஏதோ வச்சுன்னுக்கிறான், இல்லாமல் நிர்வாகம் பண்ண வர முடியாது. அவன் நிர்வாகம் சரியில்லைன்னா அவங்க அழிஞ்சு போகிறான்றதெல்லாம் அவன் பிரச்சனை, அளவில் கம்மி. ஆனால் நஷ்டம் ஆகிறது யார்? அதிகபட்சமாக கஷ்டப்படுறது யார்? இந்த நிர்வாகம் பண்ணுற ஃபேமிலியிலே வந்துட்டு நிர்வாகம் பண்ண கூட தெரியாமல் உழைக்காமல் போனவங்களாங்கிறாங்க நிறைய சில பேர். அவங்களுக்கு அடிமைங்க வேலைக்காரங்களாம் இருப்பாங்க, அதை வச்சு தலைக்கணத்துலேயே கூட சுற்றின்னு இருப்பாங்க. அது நஷ்டம் அவங்களுக்கு தான். நீங்கள் அப்படி இருந்தாலுமே நீங்கள் என்ன தான் செய்யணும், நீங்கள் உங்கள்லேருந்து உழைக்க ஆரம்பித்து தான் ஆகணும்.